நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து உங்களோட உம்மா சரி வாப்பா சரி பேசக்கொள்ள நாங்க சொல்லுவோம், உங்களோட பேர் வந்து ஆயிஷா. இப்ப ஆயிஷா தான் உங்களோட பேர். வாப்பா உங்களை ஆயிஷாண்டே கூப்பிடுறது இதனாலும், உம்மா வந்து உங்களை மகள்னு கூப்பிடுறது. சரியா? மகள், புள்ள, அது ஆயிஷா கூப்பிடுறது. ஆயிஷான்னு சொல்ற பேரை உங்களுக்கு கூப்பிட்ட உடனே உங்களோட உம்மா நீங்க மத்த பக்கத்துக்கு சொன்ன கூப்பிட்ட உடனே ஏம்மா வாரன்மா சொல்லுங்கம்மா என்று சொல்லி நீங்க கேக்குறீங்க. இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது, உங்களோட பேரை உமா கூப்பிடுறாங்க, ஆயிஷான்னு கூப்பிடுறாங்க. கூப்பிடுற நேரம் நீங்க வந்து வாரம்மா வாரம்மா வாரம்மான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க போறது இல்லை, நீங்க ஒர்க் கொண்டு செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்க உங்களோட பர்சனல் என்ன சரி செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இது ரெண்டுலையும் நான் ஃபர்ஸ்ட்ல சொன்ன விஷயம் இருக்குது, ஏம்மா வாரன்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சடன்லி போங்க. நீங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சடன்லி போங்க. எனக்கு மிக்கிற பழக்கம் உண்டு என்னன்னு சொன்னா, எங்களோட மாமா வந்து அஸ்மான்னு சொல்லி கூப்பிட்டா அஸ்மான்னு தான் கூப்பிடுறது. அஸ்மான்னு சொல்லி கூப்பிட்டா ஏமா சொல்லுங்கம்மான்னு சொல்லி சம்டைம்ஸ் நாம் என்ன சரி அர்ஜென்ட்டா என்ன சரி ஒர்க்கா இருந்தா அப்படி சொல்லுவேன் தவிர, இல்லாட்டி சரிம்மா வாரன் போயிட்டு தான் ஏமான்னு கேட்கறது. இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைக்கும் உங்களோட உம்மாட வாப்பாட மனசு மாறு விதிக்கு அந்த நேரம் கூலாகும். அப்படியான பிள்ளைகள் ஹேண்ட்ஸ் அப் பண்ணுங்க. உம்மாட பாப்பாட ஒரு பேச்சுக்கு போயிட்டு நிக்கிற பிள்ளைகள் யார் இருக்கிறீங்க? ஹேண்ட்ஸ் அப் பண்ணி காட்டுங்க. සිරාවටම පට්ට ජෙනුවින් Respect.